Hello viewers, welcome back. One more important video for the parents and the students. நம்மளுடைய கைடன்ஸில் ஒரு முக்கியமான பதிவு இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ண விரும்புகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை தற்பொழுது பத்தாவது பன்னெண்டாவது முடிச்ச ஒரு மாணவர்கள் மட்டும் அல்லாமல் ஈவன் எட்டாம் வகுப்புலேருந்து படிச்சுட்டு இருக்கிற உங்கள் ரிலேட்டிவ்ஸில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக அவங்களுடைய லைஃப்பை, ஃப்யூச்சரை பிளான் பண்ண முடியும். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ டென்த் ரிசல்ட் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிபிஎஸ்சி அண்ட் ஸ்டேட் போர்டு எல்லாருக்குமே இப்போ ரிசல்ட் வெளியாயிடுச்சு. இப்போ டென்த்து ப்ளஸ் டூ எல்லாருக்கும் எல்லா விதமான ரிசல்ட்ஸும் இப்போ ரெடியாக கையில் அவைலபிளாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம அட்மிஷன் அப்படிங்கிற அடுத்த ஒரு இலக்கை நோக்கி டென்த்துக்கு அப்புறம் ஒரு என்ன அடுத்த ஹையர் எஜுகேஷன் போய் சேர்த்துறது, ப்ளஸ் டூ முடிச்சவங்க அடுத்து என்ன காலேஜ் எஜுகேஷனுக்குள்ளே போகிறது அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் தருணத்தில் இருக்கிறீங்க. இந்த தருணத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக நிறைய அட்வைசர்ஸ் வரும், லாட் ஆஃப் ஃப்ரீ அட்வைசர்ஸ், இலவசமாக நிறைய அட்வைசர்ஸ் வரும். நிறைய பேர் guidance கொடுப்பாங்க, ஏகப்பட்ட பேர் guidance கொடுப்பாங்க. ஏ நாங்கள் உட்பட நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி வாங்கியிருக்கீங்க, அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் மோட்டிவேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுடைய மதிப்பெண்கள் கம்மியாக இருக்குது, மார்க்ஸ் கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வார்ன் பண்ணுவாங்க, அதை சேர்ந்துடாத, அந்த கோர்ஸ் சேர்ந்துடாத, இந்த கோர்ஸ் சேர்ந்துடாத, அந்த காலேஜ் சேர்ந்துடாத அப்படின்னு வார்னிங் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் சேர்ந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு விதமாக ஒரு கன்ஃபியூஷன், ஒரு கிளியராக ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க முடியாமல், ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு சில பேரண்ட்ஸ் ரொம்ப கிளியராக அவங்க எயித்து நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவங்களுடைய குழந்தையுடைய ஃபியூச்சர் இதுதான் நிர்ணயம் பண்ணி ஃபோக்கஸ்டாக வந்தவங்களை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. But still we can see lot of parents. இன்னைக்கு கூட சில பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி அன்எக்ஸ்பெக்டடாக சில சந்தேகங்கள் கேட்டாங்க. ஸோ அதோடைய விளைவு தான் இந்த வீடியோ இன்னைக்கு நாங்கள் இந்த பதிவு போடுறோம். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் ஸ்டில் இன்னும் அவேர்னஸ் இல்லாமல், ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய அவேர்னஸ் இல்லாமல் என்ன பண்ணுறதுங்கிற பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு பல இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் அட்வான்ஸாக பேமெண்ட்ஸ் கொடுத்து சீட்ஸை பிளாக் பண்ணுறாங்க. ஸோ அவசரப்பட வேணாம், நிதானமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் சொல்ல போகிற விஷயங்கள் நிதானமாக கேளுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய முடிவு எடுங்க. ஸோ நம்ம நாட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்தியா இந்தியாவை டக்குன்னு சொன்னால் உலகத்து உலகத்துடைய மத்தியில் போய் சொன்னீங்கன்னா the fastest growing economy in the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. India is the most fastest growing economy in the world. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து the hub of start ups. நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில் வந்துட்டு, lot of start ups are coming day by day. நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்துட்டு சில ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் வந்து they're doing huge amount of profit making.
அதே மாதிரி India is possessing the highest amount of young skilled work force. இதை நம்ம மறந்துடக்கூடாது. உலகத்துடைய majority of the young skilled work force இந்தியாவில் தான் இருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் இந்த யங் ஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கிறதுனாலையும் இங்கே இருக்கக்கூடிய அந்த எக்கானமிக் டெவலப்மெண்ட்னாலையும் நிறைய குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதுக்கு பேசிக்காக இன்னொரு முக்கியமான காரணம் மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு நம்ம மத்திய அரசாங்கம் அறிவித்த ஒரு திட்டத்தின் விளைவாகவும் நிறைய குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியா வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். So India projected fastest growing economy, India the fastest growing economy, India outshines the major economy of the world. So நிறைய we can see the statistics. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன்ஸ் நிறைய போட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்ஸ்ல இருந்ததும் ஃபியூச்சரில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது மிக அளவு மிகப்பெரிய அளவு நமக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷன்ஸ் குளோபலாக வந்துட்டு. அப்போ ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமிக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையாக சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் தேவை. அடிப்படையாக நம்ம ஒரு மூணு விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் மிக அதிகமாக தேவைப்படுறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு வசதிகள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அது கண்டிப்பாக தேவை. இந்தியா மாதிரி ஒரு க்ரோயிங் எக்கனாமிக்கு infrastructure development is very very important. உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் நம்ம பல விஷயங்கள் நம்ம நாட்டில் செய்ய முடியாது. அடுத்தது பவர், பவர் நீட். ஸோ பவருடைய நீட் தேவைகள், மின்சாரத்துடைய தேவை. ஸோ மின்சாரத்துடைய தேவை அதிகரிச்சிட்டு மிக அதிகமாக இப்போ டெவலப் ஆகிடுது. ஒரு பக்கம் பாப்புலேஷன்னால டெவலப் மின்சாரத்துடைய தேவை அதிகப்பட்டாலும் இண்டஸ்ட்ரீஸோட டெவலப்மெண்ட்னால நிறைய நியூ இண்டஸ்ட்ரீஸ் வரதுனால பவருடைய தேவைகள் நிறைய இருக்கு. இன்னொன்று ஸ்கில்டு ஹியூமன் ரிசோர்ஸஸுடைய நீட். இது மூணும் major things which are needed for a fastest growing economy. இதை பற்றி ஒரு சின்ன அவுட்லைன் பார்ப்போம். இப்போ நம்ம சொன்னோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அண்ட் பவர் சொன்னோம். ஸோ பவர் நீட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பவருடைய டிமாண்ட் இருக்கிறதுனால கன்வென்ஷனல் சோர்சஸ் ஆன தெர்மல் பவர் பிளான்ட்லேருந்து நம்ம கொஞ்சம் மாடி மாடிஃபை பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய அதர் அன்கன்வென்ஷனல் சோர்சஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமான்னு பார்த்து நிறைய நம்ம டெவலப்மெண்ட் போட்டுருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோலார் ஃபார்ம்ஸு, விண்ட் ஃபார்ம்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வீடுகளில் கூட நீங்கள் சோலார் பேனல்ஸ் பார்க்கலாம். பல வீடுகளில், பல இன்ஸ்டிடியூஷன்ஸில், பல ஆஃபீஸஸில், பல ஆர்கனைசேஷன்ஸில் இன்னைக்கு வந்து solar panel one of the mandatory திங்காக போயிடுச்சு. நிறைய பேர் அவங்கள போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி விண்ட் ஃபார்ம்ஸ் சொல்ல முடியாது. பல இண்டஸ்ட்ரீஸ், மிகப்பெரிய பெரிய நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா எங்கே விண்ட் நிறைய இருக்கோ அந்த இடத்துல கொண்டு அவங்களுடைய விண்ட் ஃபார்ம்ஸை போட்டு அங்கேருந்து விண்மில் மூலமாக அவங்க எனர்ஜி டெவலப் பண்ணி அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய பகுதியில் எங்கே அவங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் ஃபேக்ட்ரிஸோ அந்த அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான பவர் அவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ விண்ட் ஃபார்ம்ஸும் சோலார் பேனல்ஸ் ஒரு மிகப்பெரிய அளவில் க்ரோத் ஆகிட்டு இருக்கு.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னாவே அதிகம் டக்குன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வருது பார்த்தீங்கன்னா ரோட்வேஸ். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சாதாரணமாக இருந்த ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா டூ வேஸ் ஆச்சு, அப்புறம் ஃபோர் வே ஆச்சு, சிக்ஸ் வே ஆச்சு, இப்போ எயிட் வே லைன்ஸை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இருவழி பாதை, நான்கு வரி பாதை, ஆறு வரி பாதை, எட்டு வரி பாதை, சரிங்களா? அதே மாதிரி பெரிய பெரிய கனெக்டிவிட்டி போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய நகரங்களுக்கு நடுவில் கனெக்டிவிட்டி போயிட்டு இருக்கு. மெட்ரோ ட்ரெயின்ஸோட டெவலப்மெண்ட் பார்க்கலாம். பல ஊர்களில் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின்ஸ் வந்துருச்சு. அதே மாதிரி ஏவியேஷன், விமான சேவைகள், பல தனியார் நிறுவன விமான சேவைகளை வந்து இன்னைக்கு பல ஊர்களுக்கு விமான சேவை வர ஆரம்பிச்சிருக்கு. பாலங்கள் எப்படி எந்த அளவுக்கு ரோடு முக்கியமாக அதே அளவுக்கு பாலங்கள், பெரிய அளவில் பாலங்கள் இன்னைக்கு டெவலப் ஆயிட்டு இருக்கு. பாலங்கள் வந்து எல்லா வகையான பாலங்களும் டெவலப் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு சாதாரணமாக நம்ம தரைவழி பாலங்களை விட இன்னைக்கு கடல் வழி பாலங்கள், நீர்வழி பாலங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு லார்ஜஸ்ட் இது இந்த பார்த்தீங்கன்னா கடல் வழி பாலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் இருக்கு. பாந்திரா ஓர்லி சீலிங்னு சொல்லுவாங்க, மும்பையில் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நம்ம நாட்டுக்கு தேவையான மிக அத்தியாவசியமான ஒரு வளர்ச்சி. அதே மாதிரி நீங்க சடனாக பாருங்க, ஒரு வாரத்துல அல்லது ஒரு பத்து நாள்ல அல்லது பதினஞ்சு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன வந்துட்டு இருக்கு, நிறைய மாடல் ஆஃப் ஃபோன்ஸ் லான்ச் ஆயிடுது, நிறைய மாடல் ஆஃப் கார்ஸ் லான்ச் ஆயிடுது. அதே போல ஒரு லாரி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல ஹெவி வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப ரோபஸ்டாக இருக்கும். இன்னைக்கு அந்த அந்த ஹெவி வெஹிக்கிள்குள்ளார அந்த கேபின்ல இருக்கிற ஃபெசிலிட்டிஸை பாருங்க, ஒரு லாரி கேபின் மாதிரியே இருக்குது. அதே மாதிரி கார்ல பாருங்க, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க பேசஞ்சர் காருக்குள்ள நீங்க என்னென்ன விஷயங்கள் ஜஸ்ட் டிரைவ் பண்ணி அந்த வெஹிக்கிளை கொண்டு போறதை தவிர அதில் எவ்வளோ இன்ஃபர்டைன்மெண்ட் நம்ம கேட்குறோம், எவ்வளோ இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், எவ்வளோ சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியெலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இதில் எவ்வளோ க்ரோத் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ டிமாண்ட் இருக்கு. ஸோ பவர் செக்டாரில் ஆரம்பிச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆரம்பிச்சு இன்னைக்கு பாருங்க எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ ஃபீல்டில் டிமாண்ட் இருக்கு இன்னைக்கு பாருங்க. சூப்பர் பைக்ஸ் நீங்கள் நம்ம ரோட்டில் பார்க்க முடியுது. இதோட இல் எஃபெக்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம அன்அவாய்ட் அன்அவாய்டபுளாக இருக்குது. இதில் வந்து இந்த சூப்பர் பைக்ஸ் எல்லாமே நம்மளுடைய சாதாரணமான ஊர்களில் கூட இன்னைக்கு பார்க்க முடியும். மெடிக்கல் டூரிசம் இந்தியாவில் அதிகமாக இப்போ குரோ ஆகிட்டு இருக்கிற மிகப்பெரிய விஷயம் ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கேற்ற மாதிரி மெடிக்கல் டூரிசம். நிறைய பேர் மெடி மெடிசனுக்காக இந்தியா பக்கம் வராங்க. அதுவும் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நோக்கி நிறைய பேர் இந்தியாவை நோக்கி வந்துட்டு படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. குளோபலி இந்தியா ஒரு ஹப்பாக போயிடுச்சு மெடிக்கல் டூரிசம். மெடிக்கல் டூரிசம் மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பில்கிரிமேஜ் அண்ட் டிவோஷனல் டூரிசம். இந்தியாவில் எல்லா ஊர்களையுமே புனித ஸ்தலங்கள் நிறையா இருக்கு.
ஸோ இந்த புனித ஸ்தலங்களை நோக்கி மக்கள் வருகின்ற இந்த டூரிசம் அது ஒரு பக்கம் பெரிய அளவில் குரோ ஆயிட்டு, இது ஒரு மிகப்பெரிய டூரிசம் ஒரு பக்கம் குரோ ஆயிட்டு. இதெல்லாம் சாதாரணமாக டூரிசம் மட்டும் இல்லை, இப்போ மெடிக்கல் டூரிசமாக இருந்தாலும் டிவோஷனல் டூரிசமாக இருந்தாலும் மக்களுடைய டிராவல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க வந்து தங்குற இடங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் ஒரு பக்கம். அப்போ ரிலேட்டடாக அதுக்கு என்னென்ன இண்டஸ்ட்ரி வளரும்னு கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும், ஒரு பக்கம் டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில டிமாண்ட் இருக்கு, ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் டிமாண்ட் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். Endless opportunities. Media அடுத்தது மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட், ஏகப்பட்ட மீடியா இண்டஸ்ட்ரி இன்னைக்கு டெவலப் ஆயிருக்கு. அடுத்தது ஜேர்னலிசம் ஒரு பக்கம், அதே மாதிரி எஜுகேஷன் டெக்னாலஜி. இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் எல்லாமே இன்னைக்கு சாஃப்ட்வேர்ஸாகவும் டேப்ஸாகவும் மொபைல் ஆப்ஸாகவும் மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாமே, கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஸ்கூல்ஸாக போயிடுது. எங்கே போனாலும் கனெக்டிவிட்டி கிடைக்கிற மாதிரி எந்த டிவைஸ்னாலும் உங்களுடைய ஸ்கூல் கனெக்டிவிட்டி நீங்கள் பார்க்கலாம், உங்கள் கண்டென்ட் கனெக்டிவிட்டி நீங்கள் பார்க்கலாம். எனி மொமெண்ட் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு ஸ்மார்ட் கிளாஸஸாக, ஸ்மார்ட் ஸ்கூல்ஸாக, ஸ்மார்ட் எஜுகேஷன் சிஸ்டமாக மாறிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ரீடிங். இன்னைக்கு கண்டென்ட் கிரியேஷன் நிறையா பண்ணுறாங்க. ஆனால் அந்த கண்டென்ட்ல ப்ராப்பரான லாங்குவேஜ் இருக்கா, ப்ராப்பரான ஸ்பெல்லிங் இருக்கா, பஞ்சுவேஷன்ஸ் இருக்கா, ப்ரூஃப் ரீடிங் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஃபீல்டு, அது ஒரு பக்கம் டெவலப் ஆயிடுது. அதே மாதிரி H V A C, heating ventilation and air conditioning. எங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஏர் கண்டிஷன் இல்லாத இடம் எங்கே இருக்குது? பெரிய மாலாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய கல்யாண மண்டபங்களாக இருக்கட்டும், திருமண மண்டபங்கள் இன்னைக்கெல்லாம் ஏசியில் திருமண மண்டபம் இல்லைன்னு பார்க்க முடியும், பார்க்காத அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல்ஸ்களில், பல ஸ்கூல்ஸ்களில் இன்னைக்கு நீங்கள் ஏசி கண்டிப்பாக தேவைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பெரிய பெரிய auditorium, restaurant, so heating ventilation and air conditioning இது என்றைக்குமே டிமாண்ட் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஃபீல்டு. அடுத்தது ஆட்டோமேஷன், எல்லா பக்கமும் நீங்கள் ஆட்டோமேஷன் எதிர்பார்க்குறாங்க. அடுத்தது ரொபாட்டிக்ஸ் ஃபீல்டு. ஸோ ஆட்டோமேஷனுடைய தொடர்ச்சி தான் அது ரொபாட்டிக்ஸ். எல்லா பக்கமும் நீங்கள் ரொபாட்டிக்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி சர்வீஸ் செக்டார் எந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிருக்கோ, எந்த அளவுக்கு மற்ற இதில் டிமாண்ட் இருக்கோ, சர்வீஸ் செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஒரு டிமாண்ட் இன்னைக்கு இருக்கு. சர்வீஸ் செக்டாருக்கு சாம்பிள் சொல்ல போனால் நீங்கள் நீங்கள் ஜொமேட்டோ, நீங்கள் ஸ்விக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டார் தான். எந்த அளவுக்கு அதுக்கு டிமாண்ட் இருக்குன்னு பாருங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் இன்னைக்கு நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல் டெவலப் ஆயிருக்கு. நார்மலாக இருந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. நிறைய கார்பரேட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாமே பல சின்ன சின்ன ஊர்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ஒரு பக்கம் வளர்றதுடைய அட்வான்டேஜ் என்னன்னா நல்ல டீச்சர்ஸோடைய டிமாண்ட், நல்ல குவாலிஃபைடு, பேஷனேட்டு, நாலேஜபிள் டீச்சர்ஸுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கு. நல்ல கம்யூனிகேஷன்ஸ் இருக்கிற டீச்சர்ஸ்க்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எந்த அளவுக்கு க்ரோ ஆகும், அது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் அதுக்கு இணையான அளவுக்கு டீச்சர்ஸுக்கு டிமாண்ட் நிறைய இருக்கு.
இது தவிர பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கலாம், என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கும், ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கும், வியரபிள் கேஜெட் இண்டஸ்ட்ரி இருக்கும், ஃபேஷன் டிசைனிங்காக இருக்கும், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியாக இருக்கும், சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சில இண்டஸ்ட்ரி தான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ இண்டஸ்ட்ரீஸில் க்ரோத் இருக்கு. ஸோ க்ரோத் எந்த பக்கம் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இல்லைன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா it's land of opportunities and skilled work force. இந்தியாவில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும், எந்த ஃபீல்டில் திரும்பி பார்த்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டும்தான் இருக்கு. ஆனால் நம்ம என்ன செய்றோம்? அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம நேரோ டவுன் பண்ணிக்கிறோம். என்ன பண்றோம்? நம்ம ட்ரெண்டிங் கோர்சஸ் பின்னாடி ஓடணும். இந்த ட்ரெண்ட் எத்தனை நாளைக்கு இருக்கும் தெரியாது. திடீர்னு ட்ரெண்ட் கீழே வரலாம், வேற ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகலாம். அப்போ ட்ரெண்டிங்கா இல்லாம இவ்வளோ விஷயங்கள் என்னைக்குமே நிலையா என்னைக்குமே நமக்கு தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கும்போது நம்ம ஏன் ட்ரெண்டிங் கோர்சஸை நோக்கி ஓடணும்? அதனால யோசிச்சு முடிவெடு. பிளேஸ்மெண்ட்ஸை மட்டும் ஏன் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஓடணும்? ஒரு நிறுவனத்தை போ ஒரு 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 கல்வி நிறுவனத்துக்குள்ள போனால் எனக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைச்சுன்னா பிளேஸ்மெண்ட்டை மட்டும் ஏன் ஃபோக்கஸ் பண்ணுங்க? ஏன் பப்ளிக் செக்டார் ஆப்பர்ச்சுனிட்டி யோசிக்க மாட்டேங்கிறீங்க? கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஈவன் சொல்ல போனால் பேங்கிங் செக்டர் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? See, here we are not talking about engineers நான் இன்ஜினியர்ஸோ எல்லாமே. And we are talking in general for all the courses. எந்த வகையான கோர்ஸ் இருந்தாலும் சரி, எந்த கோர்ஸ் படித்தாலும் ஏன் இந்த செக்டர்ஸ் நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம்? நீங்கள் நம்ம இதனுடைய இதனுடைய நம்ம பிளேஸ்மெண்ட்ஸ் பிளேஸ்மெண்ட் ஓடுன விளைவு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்கிங் செக்டர், ஒரு சாம்பிளுக்கு பேங்கிங் செக்டர் எடுத்து பாருங்க. நீங்கள் நீங்கள் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய, உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய எந்த பேங்க்கு வேணாலும் போய் பாருங்க. அங்கே அதிகமாக உயர் பதவிகளில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சார்ந்தவர்கள் இல்லை, பிற மாநிலத்தவர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. ஏன் இந்த ஏன் இந்த பிரச்சனை? நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணோம். நம்ம பிளேஸ்மெண்ட்ஸ் பிளேஸ்மெண்ட்ஸ் பிளேஸ்மெண்ட் நம்ம ஃபேண்டசியை நோக்கி ட்ரெண்டிங் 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 நம்ம அதை நோக்கி போயிட்டோமே தவிர நமக்கு இங்கே காலை ஊனி நின்று ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்கு. இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்போது நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம வேற ஒரு பக்கம் ஓடினதுடைய விளைவா நீங்க அவங்களும் நம்மளோட இடங்களை ஆக்கிரமிச்சு தான் இருக்கு. ஏன் நம்ம ஊர்களுக்கு நம்ம மாநிலத்தை சேர்ந்த நம்ம கிட்ட இருந்து எக்யூப்டா குவாலிட்டியான ஒரு ஐபி ஐபிஎஸ் ஆஃபீஸரோ ஐஏஎஸ் ஆஃபீஸரோ உங்க ஊர்களுக்கு உண்டான கலெக்டர்ஸோ ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ஏன் மிக குறைவா இருக்காங்க? வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்றவங்க மிக குறைவா இருக்காங்க. ஏன் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க நம்ம மாநிலத்துல வந்து ஒரு கலெக்டராவோ ஒரு ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸாவோ இல்லை இந்த மாதிரி பதவிகளுக்கு ஏன் வராங்க? நாம் அந்த பக்கம் ஃபோக்கஸே பண்ணலை. அதாவது நம்ம ஃபோக்கஸ் அந்த பக்கம் ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ இதெல்லாம் யோசிங்க பேரண்ட்ஸ். ஏன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடி க்ரோத் என்றைக்குமே நிலைச்சி இருக்கும். சடன் க்ரோத், படிச்சு முடிச்சோடனே போனோம், அந்த கை நிறைய சம்பாதிச்சோம், வேகமாக வளர்ந்தோங்கிறது அந்த வளர்ச்சியை விட நிதானமா கரெக்டான பாதையில சீரான வேகத்துல போற வளர்ச்சி என்னைக்கு நிலைச்சு நிற்கும். அதனால நிதானமா யோசிங்க. ஸோ நீங்க என்ன கொடுக்க போறீங்க குழந்தைங்களுக்குன்னா, உங்க உங்க குழந்தைங்க ஆஸ் அ ஸ்டூடெண்ட் என்ன பண்ணும், நல்ல நாலேஜை முதல்ல அக்வயர்.
தேவையான ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணணும், நல்ல ரைட் ஆட்டிடியூடை டெவலப் பண்ணணும். இது பண்ணிட்டா எந்த மாதிரியான ச சூழ்நிலைகளும் நம்ம இந்த வாழ்க்கையில சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். ஏன்னா இவ்வளோ opportunity, world is full with opportunity, full and full ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கும்போது நம்ம நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் ஆட்டிடியூடை மட்டும் ப கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அதில் படி அதில் வந்து நம்ம கெயின் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளை யாரும் எந்த சந்தர்ப்பத்தையும் தோக்கடிக்க முடியாது. நம்ம எந்த சந்தர்ப்பத்தையும் தோட போக வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு என்ன சார் பண்ணணும்? இவ்வளோ தூரம் சொல்றீங்க, என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். டிசிஷன் எடுத்த பேரண்ட்ஸை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. டிசிஷன் எடுக்காத பேரண்ட்ஸ் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறீங்க. பத்தாவதுக்கு நான் வேற இவ்வளோ விஷயங்கள் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிதானமாக உட்காருங்க. முதல்ல பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா உட்காரு. நீங்கள் முதல்ல உங்கள் குடும்பத்தில் ஒன்றா உட்காந்து ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுங்க. ஸ்வாட்னா என்ன sir? Strength, weakness, opportunity and threat. ஸ்ட்ரென்த்னா பலங்கள், வீக்னஸ்னா பலவீனங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி சந்தர்ப்பங்கள் அல்லது வாய்ப்புகள். உங்களுக்கு த்ரெட்ஸ் அப்படின்னா இடையூறுகள் அல்லது தடைகள். எதை பத்தி யோசிக்கணும்? உங்க குழந்தையோட ஸ்ட்ரென்த் என்ன? அவனுக்கு எந்தெந்த விஷயம் நல்லா வரும்? அவனுக்கு மேக்ஸ் நல்லா வருதா? பிசிக்ஸ் நல்லா வருதா? சயின்ஸ் நல்லா வருதா? தமிழ் நல்லா வருதா? ஆங்கிலம் நல்லா வருதா? எந்த சப்ஜெக்ட் நல்லா வருது? எதுல அவன் நல்லா சைன் பண்றான்? அவனுடைய வேற ஸ்ட்ரென்த் என்ன? அவனுக்கு எந்த விஷயம், அவனுக்கு வந்து பெயிண்டிங், டிராயிங் நல்லா வருதா? இல்லை அவனுக்கு ஸ்கில் செட் நல்லா வருது, படிக்கிறதோட அவனுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயம் செய்ய நல்லா வருதா? இல்லை அவனால் நல்லா படிக்க தான் முடியும், ப்ராக்டிக்கலாக வர மாட்டேங்குதா? இல்லை அவனுடைய அவனுடைய இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கு அதை கண்டுபிடிங்க, அந்த ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிங்க. அதே மாதிரி அவனுடைய வீக்னஸ் என்ன? எந்த விஷயங்களும் குழந்தைக்கு ரொம்ப வீக்னஸ்? அவனுக்கு மனப்பாடம் பண்ணி ஒரு விஷயம் எழுதுறது வீக்னஸ் இருந்தால் நீங்க அந்த மனப்பாடம் பண்ணி எழுதுற மாதிரி கோர்சஸை கொண்டு போய் ஏன் சேர்த்துறீங்க? ஒருத்தனுக்கு ப்ராக்டிக்கல்னாவே பயம். அவனால வந்து மெஷினை பார்த்தாவோ இல்லை வந்து டூல்ஸை கையில கொடுத்தா பயம்னா அவனை கொண்டு போய் ஏன் நீங்க இன்ஜினியரிங் மாதிரி கோர்சஸ் போடுறீங்க? ஒருத்தருக்கு லாங்கா உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது, அவருக்கு பிசிக்கலாக ப்ராப்ளம்ஸ் இருக்கா, என்ன மாதிரி அந்த அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி கோர்ஸை பாருங்க. ஸோ உங்களுடைய குழந்தைங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன? சப்போஸ் உங்க குழந்தை நீங்கள் ஒரு பர்டிகுலர் கோர்சஸை சேர்த்துறீங்கன்னா அந்த அதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அந்த கல்லூரியிலேருந்து அந்த கோர்ஸ் மூலமா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், நமக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள், இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்கள், த்ரெட்ஸ் என்ன, இதை யோசிங்க. இதே நேரத்துக்கு இந்த குழந்தைங்களுக்கு நீங்க செய்யற மாதிரி உங்க குடும்பத்துக்கு, உங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுங்க. நம்ம குடும்பத்துடைய பலம் என்ன? இப்போ ஒரு கோர்ஸ் நான் என் குழந்தைய கொண்டு போய் சேர்த்தேன், அல்லது என் குழந்தை இந்த கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்க சேர்த்துறேன்னா அதுக்கு தேவையான பொருளாதார வசதி நம்மகிட்ட இருக்கா, நமக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யோசிங்க. ஸோ உங்க குடும்பத்துடைய ஸ்ட்ரென்த் என்ன? யாரோ நம்ம குழந்தை இப்போ சப்போஸ் ஒரு கோர்ஸை சேர்த்துனீங்கன்னா சப்போர்ட் பண்ண நம்ம ஃபேமிலி ஏற்கனவே படிச்சவங்க யாராவது இருக்காங்களா? அல்லது இந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? யாரோ ஏற்கனவே இந்த இந்த ஃபீல்டில் படித்து லைஃப்பை போய் செட்டில் ஆனவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண தயாராக இருக்காங்களா? கைட் பண்ண தயாராக இருக்காங்களா? இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி யோசிங்க. ஸோ உங்கள் குழந்தைகளுடைய ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுறப்போ பண்ணுற மாதிரியே உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுங்க. இது யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாங்க தயவு செய்து. நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க. நிதானமாக உட்காந்து ரைட் ரைட் பண்ண எழுதுங்க. ஸ்ட்ரென்த்தஸ் என்னென்ன, வீக்னஸஸ் என்னென்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்ன, த்ரெட்ஸ் என்னென்ன, எழுதி ஒன்றுக்கு நாலு தடவை படிச்சு பாருங்க, அனலைஸ் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு பல விஷயங்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக புரியும். ஏன்னா உங்க குழந்தை இந்த கோர்ஸ் சேரணும், இந்த கல்லூரி தான் சேரணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறதுனாலையோ, குழந்தைங்க நீங்க அடம் பிடிக்கிறதுனாலையோ, நிதானமாக யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க சக்திக்கு மீறி கடனை வாங்கியோ இல்லை வேற தேவையில்லாத பொருளாதார விஷ விஷயங்களை தலையிட்டோ ஈடுபட்டோ நீங்க சேர்த்துனீங்கன்னா என்ன நடக்கும்? நாலு வருஷம் இல்லை மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் குழந்தை படிச்சுட்டு வரும்போது அவன் வரும்போதே கடனாலே வரும். ஏன்னா நீங்க ஏற்கனவே கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. அப்போ வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஜீரோல ஆரம்பிக்க மாட்டான், மைனஸ்ல ஆரம்பிக்கும். ஸோ யோசிச்சு முடிவெடுங்க. உங்க சக்திக்கு மீறின உங்க, அதாவது நான் சொல்றது பொருளாதாரத்தை மட்டும் பேசுறேன், இந்த குழந்தைங்களுடைய நாலேஜுக்கு மீறின கோர்சஸ் தேவை. உங்க குழந்தைக்கு எது வரும் வராதோ அதை தெரிஞ்சு, அதே மாதிரி நம்ம பொருளாதார சூழ்நிலைக்கு எது செட் ஆகும் செட் ஆகாது, நம்மளால எந்த அளவுக்கு அஃபோர்டு பண்ண முடியும். இவ்வளவு பேர் நம்ம வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் சம்பாதிக்கிறோம், கடனை வாங்கினா நம்ம இப்படி அடைச்சிடலாம், அதை யோசிக்கணும், டிஸ்கஸ் பண்ணுங்க. இது எல்லாருமே உட்காந்து நீங்க மட்டும் பண்ணாதீங்க. முதல்ல உங்க இந்த டிஸ்கஷன்ல, இந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டடான டிஸ்கஷன்ல உங்க குழந்தைங்களை பயன்படுத்து, அவங்க உட்கார வைங்க, அவங்கள புரிய வைங்க. யதார்த்தமா வாழ்க்கையில என்ன நடக்குது, நம்ம குடும்பத்துல என்ன இருக்குங்கிற விஷயத்தை அவங்களை ரொம்ப தெள்ளத்திலேயோ புரிய வைங்க. நம்ம செல்லம் கொடுக்கறதுனாலையும், ஏன்னா இப்போ மைக்ரோ ஃபேமிலி ஆயிடுச்சு, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு சிரமமாக தெரியக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம நம்ம அளவுக்கு அதிகமா அவங்களுக்கு அவங்களுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸை லூஸ் பண்றாங்க. எதனால எங்க அப்பா செஞ்சு கொடுத்துருவாரு, எதனால என் குடும்பத்துல கிடைச்சிடுங்கிற அந்த ஒரு அந்த மனநலம் வரும்போது நான் முயற்சி பண்ணணுங்கிற எண்ணமே குழந்தைங்கிட்ட போயிடும். ஸோ நிதானமா குழந்தைங்களுடைய ஃபியூச்சருக்காக நிதானமா யூஸ் பண்ணி திங்க் பண்ணி ஆக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்து வீட்டார் யாருக்கெல்லாம் முடியுமோ, அல்லது உங்கள் யாருக்கெல்லாம் நீங்க இதை ஷேர் பண்ணா பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்க, எல்லாருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல விஷயங்களோட கல்லூரிகளை பற்றின சில இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களை விடைபெறுவது career guidance by G K. Thank you very much. நன்றி.